நாகை வெளிப்பாளையத்தில் ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் சுவாமி கோவில் உள்ளது. பல்வேறு சிறப்புமிக்க இந்த கோவிலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக ஆடி இரண்டாவது வெள்ளியையொட்டி சிறப்பு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆனந்தவல்லி அம்மன் சந்நிதி வந்து நீண்ட வரிசையில் அமர்ந்திருந்த பெண்கள் விளக்கு பூஜை செய்தனர். இது நாகை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பெண்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் நிரூபமே மகா ஓம் வீராத்மாய ஓம் சர்வசக்திமயி மகா ஓம் சர்வமங்களாய மகா ஓம் மகா ஓம் மகாபைரவ பூஜிதாய மகா ஓம் மகேஸ்வர மகாபிரம்ம மகாதாண்டவ சாசினி மகா சாராத்யாய மகா ஓம் சதுர்த்தி கணாமணி மகா ஓம் சதுர்த்தி கோடி ரூபிணி கணஸ்ரீ.